அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த லேகியம் ஆண்களாக பிறந்த அத்தனை பேர்த்துக்குமே ஒரு வரப்பிரசாதம் தாங்க. பத்து யானையினுடைய வீரியம் உங்களுடைய ஆண்குறிக்கு கிடைக்கும், உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு லேகியம் தான் இது. இதை எப்படி செய்யறதுன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கிறேன். அதனால் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்காக முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நாட்டு பசும்பால் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு உங்களுக்கு மிளகு வேணுமோ இந்த மிளகை சேர்த்து இந்த பசும்பால் நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா இந்த மிளகை பாலில் வேக வைங்க. இந்த பாலில் இந்த மிளகு வேகும் பொழுது நாட்டு பசும்பாலினுடைய வீரியமும் இந்த மிளகுத்தன்மையுடைய காரமும் இரண்டும் ஒன்று சேர்ந்து ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப வீரியத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிட்றீங்களா, அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீடிக்கும். உங்களுடைய ஆயுசுக்குமே நரம்பு தளர்ச்சி ஆகட்டும், நீண்ட நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாமல் போகிறதாகட்டும், வீரிய குறைபாடாகட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக சரி செய்யக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான் இது. பால் பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு, மிளகும் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை மிக்சி கப்பில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. பிறகு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு பசுனை சேர்த்திக்காங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த மிளகையும் இதுலேயே சேர்த்து நல்லா லேகியம் பதத்துக்கு வர வரைக்கும் மிதமான தீ வச்சே கிளறி விடுங்க. இந்த நாட்டு பசுனையில சேர்ந்து இதை ஒரு லேகியமாக நம்ம பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய மரணத்தையே தள்ளி போடக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உண உடலுக்கு சக்தியை தருங்க. எவ்வளவு வயசானாலும் சரி, உங்களுடைய உடலுக்கும் உங்களுடைய மனதுக்கும் வயது என்பதே ஆகாது. இளமையோடு நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இது. இது செய்முறை தான் கொஞ்சம் கஷ்டமாக தவிர செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை வைத்திருந்து சாப்பிட்லாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டீங்கன்னாவே போதும். நெய் இன்னும் வேணும்னா கூட சேர்த்திக்காங்க. எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இந்த மாதிரி சேர்த்து இதை நீங்கள் சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம உருண்டை பிடிச்சி காட்டுறோம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லியும் ஒரு உருண்டை, அது நைட்டில் சாப்பிட்டாலும் சரி, காலை நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி, இப்படி சாப்பிட்டு வாங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரியாகி உங்களுடைய மரணத்தையே தள்ளி போடும். உங்களுடைய ஆண்மைக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாது, அவ்வளவு ஆண்மையை தரும்.